ஐ சுத்த தமிழ் வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். இருண்டகாலங்கள் தொடரின் இதற்கு முந்தைய பதிவுகளில் விஜயநகர ஆட்சியின் துவக்கம் பற்றியும் அவங்களோட ஆட்சியில தமிழர்களோட நிலை பற்றியும் விஜயநகரத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு நாயக்கர் ஆட்சியின் தோற்றம் மற்றும் அவங்களோட ஆட்சியில தமிழர்கள் அனுபவித்த பல்வேறு கொடுமைகளை பத்தியும் விரிவா பார்த்தோம். அந்த பதிவுகளை நீங்க பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா அந்த பதிவுகளை பாருங்க. அந்த தொடரோட இணைப்பை கீழே காணொலி விளக்கப்பட்டியல கொடுக்கிறேன், மறக்காம பாருங்க. இந்த பதிவுல தமிழர்களுக்கும் தெலுங்கர்களுக்கும் இடையே நடந்த போர், அதாவது மறவர் நாட்டை ஆண்ட சேதுபதி மன்னர்களுக்கும் மதுரையை ஆண்ட நாயக்க மன்னர்களுக்கும் இடையே நடந்த போரை பற்றியும், தமிழ்நாட்டில் நாயக்க மன்னர்களின் சாதிய கொடுமைகள் தாங்க முடியாம பலர் கிறித்துவ மதத்துக்கு மாறினதை பத்தியும் விரிவா பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க. மதுரை நாயக்க மன்னர்கள்லயே மிக முக்கியமானவர் திருமலை நாயக்கர். இவரோட ஆட்சி காலம் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும். இப்படி நாயக்க மன்னர்கள் மதுரையில இருந்து ஆட்சி பண்ணிட்டு வந்தாலுமே மறவர் நாடு பெயரளவுல தான் அவங்களோட ஆட்சியின் கீழே இருந்தது. மறவர் நாட்டு மன்னரும் சரி, மறவர் நாட்டு மக்களும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற பகுதிகள் அடங்கி ஒடுங்கியதை போல நாயக்க அரசருக்கு பணிந்து அவங்களோட ஆட்சியை ஏற்க மறுத்தாங்க. இந்த காலகட்டத்தில் மறவர் நாட்டை தளவாய் சேதுபதி இரண்டாவது சடையக்கத்தேவன் அப்படிங்கிறவர் தான் ஆட்சி பண்ணிட்டு வந்தாரு. இப்படி மதுரைக்கு பக்கத்துல வலிமையான ஒரு சிற்றரசு இருப்பது பின்னாட்கள்ல தங்களுக்கு பிரச்சனையா வரக்கூடும் அப்படின்னு நினைச்ச திருமலை சேதுபதி மன்னர் மீது படையெடுக்க சரியான தருணத்தை பார்த்து காத்திருந்தாரு. அந்த நேரத்துல தான் சேதுபதியை ஆட்சியிலிருந்து அகற்ற அதற்கு முந்தைய சேதுபதியின் சோரபுத்திரனான தம்பி அப்படிங்கிறவர் சடையக்கத்தேவனுக்கு தொடர்ந்து தொல்லைகள் கொடுத்து வந்தாரு. அப்படி இருக்கும்போது திருமலை நாயக்கன் கிட்ட போய் உதவியும் கேட்டாரு தம்பி. இதுக்காகவே காத்திருந்த திருமலை நாயக்கர் சேதுபதி மன்னர் மதுரை ஆட்சியை மதிக்காமலும் கப்பம் கட்டாமல் இருந்து வர்றாரு, அதனால மறவர் நாட்டின் மீது போர் தொடுக்க முடிவு செஞ்சாரு. இப்படி சேதுபதி மீது படையெடுத்து போன நாயக்கர் படையோட தம்பியும் போனாரு. பதவியை என்கிட்ட விட்டு கொடுத்துட்டு நாயக்கர்கிட்ட சரணடையணும் அப்படின்னு சடையக்கத்தேவன் கிட்ட முறையிடுறாரு தம்பி. ஆனா சடையக்கத்தேவரோ விட்டும் கொடுக்க முடியாது, சரணடையும் முடியாது அப்படின்னு கம்பீரமா போர் புரிஞ்சு தம்பியோடு வந்த வடுகர் படையை வீழ்த்துறாரு. அந்த படையோடு வந்த பல பேரு வெட்டி வீழ்த்தப்படுறாங்க. சடையக்கத்தேவரை அடக்க அந்த படை போதுமானதாக இல்லை. இதை தெரிஞ்சுக்கிட்ட திருமலை நாயக்கரோ சேதுபதி மன்னர் என்னை உடனே வந்து சந்திக்கணும், அவர் செஞ்ச தப்புக்கு உரிய அபராதம் கட்டணும் அப்படின்னு செய்தி அனுப்புறாரு. ஆனா சேதுபதி மன்னரோ இது எதையுமே கண்டுக்கல.
இந்த நிலைமையில தான் திருமலை நாயக்கரோட படை தளபதியா இருந்த ராமப்பையன் ஐயர் அப்படிங்கிற தெலுங்கு பிராமணர் நான் போய் சேதுபதியை வீழ்த்திட்டு வர்றேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த ராமப்பையர் யாரு அப்படின்னா இன்னைக்கு பாஜக கட்சியில முக்கிய பிரமுகரா இருக்கிற சுப்பிரமணிய சாமியோட மூதாதையர். இந்த ராமப்பையர் தான் திருமலை நாயக்கர் ஆட்சி வலுவா இருக்க மிக முக்கிய காரணமா இருந்தவர். மதுரை நாயக்கர் மீது படையெடுத்து வந்த மைசூர் அரசையும் வேணாட்டு அரசையும் போரிட்டு அவங்கள தோற்கடிச்சாரு. இதே ராமப்பையர் தான் பழனி கோயில்ல இருந்த தமிழ் பண்டாரங்களை வெளியேற்றிட்டு அந்த கோயிலை தெலுங்கு பிராமணர்கள் கிட்ட ஒப்படைச்சாரு. இந்த போரை பற்றி ராமையன் அம்மானை அப்படிங்கிற சிற்றிலக்கியத்துல விரிவான குறிப்புகள் இருக்கு. அதை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்படி ஏற்கனவே அனுப்பின சின்ன படையை சேதுபதி மன்னர் எளிமையா தோற்கடிச்சு அவங்க எல்லாரையும் வெட்டி வீழ்த்திடுறாரு. இதனால ராமப்பையர் திருமலை நாயக்கர் கிட்ட சேதுபதியை வென்று வர அனுமதி கேட்கிறாரு. ஆனா நாயக்க மன்னரோ ராமப்பையர் போவேணாம் அப்படின்னு மறுக்கிறாரு. ஆனா ராமப்பையனும் வணங்காமல் தான் இருக்கும் வண்ட மறவனையும் வளைத்து பிடித்து வந்து வணங்க வைப்பேன், எனக்கு விடை கொடுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. இதை கேட்ட திருமலை நாயக்கரோ, சேது கரைதனிலே சென்றவர் மீண்டதில்லை, வாளுக்கு இரையிட மறவன் வலுக்காரன் அப்படின்னும், மறவனுக்கு தனியான நாடும் தனி கோட்டையும் இருக்கு, மதுரை படை அப்படின்னாலே அவன் மதிக்கவே மாட்டான், அது மட்டும் இல்லாம வடுகர் அப்படின்னா அவன் சுத்தமா மதிக்க மாட்டான் அப்படின்னு சொல்றாரு திருமலை நாயக்கர். ஏற்கனவே அவங்க நாம அனுப்புன படையில இருந்த சூரப்பையா வரையும் அருணத்திரிதவரையும் வெட்டி வீழ்த்தி இருக்காங்க, இதனால நீ அங்க போறது சரியா இருக்காது அப்படின்னு மறுக்கிறாரு. ஆனா அதுக்கு ராமப்பையனும் அரக்கர் குலத்தை அனுமார் அறுத்தது போல மரக்குலத்தை நானும் மாய்த்து கருவறுப்பேன் அப்படின்னு சூளுரைக்கிறாரு. ராமப்பையன் இப்படி சொன்னோன்னே திருமலை நாயக்கரும் சரி பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பெரும் படையோட ராமப்பையனை அனுப்பி வைக்கிறாரு. இப்படி கிளம்புன ராமப்பையனோட படை வண்டியூர் கோட்டையில கூடாரம் அடித்து முகாமிட்டாங்க. அதன் பிறகு அங்க இருந்து கிளம்பி திருப்புவனம் தாண்டி மானாமதுரைக்கு பக்கத்துல வர்றாங்க. இப்படி நாயக்க மன்னனின் பெரும் படை வருவதை பார்த்த சேதுபதி மன்னரான சடையக்கத்தேவரோட தூதுவன் அச்சத்தோட போய் இந்த செய்தியை சேதுபதியிட்ட சொல்றாரு. ஆனா சேதுபதி மன்னரோ இதை கேட்டு கொஞ்சம் கூட பதட்டம் அடையாம, ஏற்கனவே நம்ம இது படையெடுத்து வந்த சூரப்பையாவையும் அருணத்திரிதவரையும் நாம தோற்கடிச்சு அவங்களோட படைய துப்பாக்கி மற்றும் பீரங்கியால நாம அழிச்சதை அவங்க மறந்துட்டாங்களோ, இப்ப படையெடுத்து வர்ற மந்த பார்ப்பான கண்ணை பிடுங்கி காட்டுல ஓட விடுவேன், அவனோட பின் குடுமியில தேங்காயை கட்டி சிதறடிப்பேன் அப்படின்னு சூளுரைக்கிறாரு சேதுபதி மன்னர். அது மட்டும் இல்லாம ஒரு பாப்பானுக்கு போய் நான் பயந்து கை கட்டி அவனுக்கு கப்பம் கட்டி நிற்பேன் அப்படின்னு நினைக்கிறியா, நான் அப்படி செஞ்சேன் அப்படின்னா மற்ற மன்னவர்கள் எல்லாம் என்னை பார்த்து சிரிப்பாங்க அப்படின்னு சொல்றாரு சேதுபதி மன்னர். உடனே வடுகர் படையை எதிர்கொள்ள சேதுபதி தன்னோட தளபதி எல்லாரையுமே அழைக்கிறாரு. அவரோட தளபதிகள்ல மிக முக்கியமானவர் சேதுபதி மன்னரோட மருமகனான வன்னியத்தேவன்.
இப்படி வன்னியத்தேவன், மதியார் அழகன், மருகன், வீசுகொண்டை தேவன், அழகன், குமார் அழகன், மதத்தேவன், ராவுத்தர் கர்த்தன், கருத்த உடையான் உள்பட பல்வேறு மறவர் படைத்தலைவர்களை அழைச்சி அவங்க கிட்ட ராமப்பையன் அப்படின்னு ஒரு பார்ப்பான் நம்ம மீது படையெடுத்து வர்றான், அவனை நாம எப்படியாவது முறியடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு சேதுபதி மன்னர். இதை கேட்ட வன்னியத்தேவனும், இந்த பார்ப்பானுக்கு பஞ்சாங்க சொல்ல இந்த உலகத்துல வேற இடமே இல்லையா, இல்ல பூசை பண்ணி பொழைக்கத்தான் புள்ளியார் கோயிலும் தான் இல்லையா, இப்படி அவன் கொண்ட ஆசையால நம்ம மீது படையெடுத்து வர்றானே அந்த பார்ப்பான், இதுக்கு முன்னாடி வந்து நம்ம கிட்ட தோத்து போனவங்கெல்லாம் அவன்கிட்ட இதெல்லாம் சொல்லலையா, நம்ம மீது படையெடுத்து வர்ற அந்த பார்ப்பானின் குடுமியிலே தேங்காயை கட்டி அடிப்பேன், அவனோட மார்பில் இருக்கிற பூணூலை பறித்து மாட்டு வடம் போட்டிடுவேன் அப்படின்னு சூளுரைக்கிறாரு வன்னியத்தேவன். இப்படி ரெண்டு படைகளுக்கும் இடையே போர் தொடங்கியது. அதுல வன்னியத்தேவர் மறவர் படைத்தலைவர்களை நான்கு பிரிவா பிரிக்கிறாரு. அடுத்த நாள் காலையில அரியாண்டிபுரம் கோட்டைக்கு போய் அங்க இருக்கிற கொத்தளத்தின் மேலேறி எதிரியோட பெரும் படையை கண்டு மலைச்சு போறாரு வன்னியத்தேவர். ஆனாலும் உடனடியாக அவருக்கு வீரம் பொங்கியது. கோட்டை கதவை திறந்து பார்ப்பானின் வடுகர் படையின் மீது பாய்ந்தார்கள் மறவர்கள். முதல் நாள் போர் மறவர்களின் கோட்டைகளில் ஒன்றான அரியாண்டிபுரம் கோட்டைக்கு பக்கத்துல நடந்தது. அந்த போர்ல மறவர்கள் ராமப்பையர் படை, அதாவது வடுகர் படை மீது மூர்க்கத்தனமான தாக்குதல் நடத்தினாங்க. இந்த முதல் நாள்ல வெற்றி பெற்றது மறவர் படை தான். அன்னைக்கு ஒரு நாள்ல மட்டுமே வடுகர் படையில இருந்து கிட்டத்தட்ட முன்னூறு நபர்களும் மறவர் படையில அறுபது நபர்களும் களத்துல இறந்து போனாங்க. ரொம்பவே எளிமையா வீழ்த்திடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு வந்த ராமப்பையருக்கு இது பேரிடியா அமைஞ்சது. இதனால கொண்டையர், திருமலை கொண்டையர், சத்ரு கலப்பையர், பொன்னமராயர், பாப்பையர் உள்ளிட்ட மற்ற பிராமண தளபதிகளையும் ராமப்பையன் கூப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாம மதுரை நாயக்கரின் கீழே இருந்த எழுபத்தி ரெண்டு பாளையங்களின் படைகளையும் போருக்கு அழைக்கிறாரு. இதனால அடுத்த நாளே ஒரு பெரும் படை நாயக்கர் படையோட வந்து சேருது. அதன் பிறகு ராமப்பையர் தன்னோட படையை பதினெட்டு பிரிவா பிரிக்கிறாரு. அதே நேரத்துல வன்னியத்தேவனும் மறவர் படைய ஐந்து படையா பிரிக்கிறாரு. இரண்டாவது நாள்ல நாயக்கர் படையும் மறவர் படையும் முட்டி மோதினது. வாளோடு வாள் வீரியமா மோதி சண்டை போட்டாங்க. பல பேர் குத்துப்பட்டு இறந்தாங்க, பல பேர் குத்துயிரமா கடந்தாங்க, பல பேர் வேலால குத்தப்பட்டு ஓடுனாங்க. நிறைய பேருக்கு கை இல்லை, ஒரு சில பேருக்கு கால் இல்லை. இப்படி எங்கு பார்த்தாலும் பிண குவியலா கடந்தது. இப்படி மறவர் படை மிக வீரமா சண்டை போட்டதால ராமப்பையரோட படை தலைகட்ட நூலது போல செதறி ஓடியது. அன்னைக்கு ஒரு நாள்ல மட்டுமே நாயக்கர் படையில மூவாயிரம் பேர் இறந்து போனாங்க. ஆனா மறவர் படையிலையோ முன்னூறு பேர் இறந்து போனாங்க. இரண்டாவது நாளும் வன்னியத்தேவர் தான் வெற்றி சங்கூதினார். அதன் பிறகு போர் போகலூர்ல தொடர்ந்து நடந்தது. இந்த போரின் போது இரண்டு பேரோட சேனையும் எதிரெதிரா நின்னது. அப்போ வன்னியத்தேவன் மாபோகி அப்படிங்கிற குதிரை மேலே ஏறி நாயக்கர் படைய ஊடுருவி போனாரு.
இப்படி வன்னியத்தேவன் ஊடுருவியதால ராமப்பையரோட சேனை சதறி ஓடியது. இதை பார்த்த கொண்டையர் அப்படிங்கிற தளபதி தொட்டிய கம்பளத்தார் மற்றும் துடிக்காரர் உதவியோடு மறவர் படை மேல பாஞ்சாரு. இதனால மறவர் படை கொஞ்ச நேரம் சதறி ஓடியது. இப்படி மறவர் படை ஓடியதை பார்த்த வன்னித்தேவரோ நரி பாய்ந்து புலி ஓடுமோ அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரையும் சண்டை போட சொன்னாரு. அந்த நேரத்துல ஆட்கள் பத்தாம தவித்து கொண்டிருந்த மறவர்களுக்கு அரியாண்டிபுரம் மற்றும் காடரந்தக்குடி கோட்டையில இருந்து உதவிக்கு வீரர்களும் வந்தாங்க. இதனால இனிமே விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி மறவர்கள் ரொம்பவே வீரியமா எதிர்த்து போர் செஞ்சாங்க. இதனால ராமப்பையரோட படை கதறி ஓடியது. அன்னைக்கும் வன்னியர் தேவர் தான் வெற்றி பெற்றாரு. அந்த போர்ல மட்டும் இருநூறு குதிரைகள் குண்டுபட்டு விழுந்தன. பத்து யானைகள் அம்புக்கு இரையாகின. பாளையக்காரர்கள் ஒருவரான விருப்பாச்சி நாயக்கரின் குடல் பிடுங்கப்பட்டது. காமாட்சி நாயக்கரோட கழுத்து துண்டிக்கப்பட்டது. வெங்கம நாயக்கர் வெட்டி பிளக்கப்பட்டார். பாளையக்காரர்கள் பலர் கொடூரமா கொலை செய்யப்பட்டனர். அன்றைய போர்ல நாயக்கர் படையிலேருந்து மூவாயிரம் பேர் இறந்தாங்க. ஆனா மறவர் படையிலேருந்து ஐநூறு பேர் மட்டும்தான் இறந்து போனாங்க. அன்னைக்கும் மறவர் பக்கம் தான் வெற்றி. இந்த வெற்றியோடு வன்னியத்தேவர் சேதுபதி மன்னரை பார்க்க போறாரு. ஆனா சேதுபதி மன்னரோ இந்த வெற்றி போதாது, அவங்க நம்ம மறுபடியும் தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்படி வன்னியத்தேவனை எதிர்த்து போரிட முடியாததால ராமப்பையரோட படை பாம்பன் பக்கம் போனது. உடனே அவங்களை எதிர்த்து சடையக்கத்தேவனை நேரடியா போருக்கு போனாரு. அப்ப அவருக்கு பயங்கர காயம் ஏற்பட்டது. இதனால அவரோட ஆட்சிக்கு உட்பட்ட ராமேஸ்வரம் தீவுக்கு போறாரு. இப்படி பாம்பன் பகுதியில போர் நடந்ததால அங்க உடனே விரைந்து போறாரு வன்னியத்தேவன். ஆனா அதன் பிறகு போகலூர் கோட்டையை முற்றுகையிட்டாங்க ராமப்பையரோட படை. போகலூர் கோட்டையில சடையக்கத்தேவனோ வன்னியத்தேவனோ இல்லாதனால அந்த கோட்டையை எளிமையா கைப்பற்றினாங்க ராமப்பையரோட படை. அந்த கோட்டையை பாதுகாத்து வந்த குமாரன் அழகனை பிடிச்சி அவனை குப்புற படுக்க வச்சு அவனோட முதுகு தோலை அப்படியே உரிச்சு எடுத்திருக்காங்க. இதனால அங்கேயே துடிதுடித்து இறந்து போனா குமாரன். இப்படி பல நாட்கள் போர் நீடிச்சதால மறவர் படைய நாயக்கர் படையால எளிதில் வீழ்த்த முடியல. இதனால அவங்க ஈழத்துல இருந்த போர்ச்சுகீசியர்கள் கிட்ட உதவி கேட்டாங்க. இப்படி மறவர் படையை அழிக்க போர்ச்சுகீசிய மன்னன் எங்களுக்கு உதவி செஞ்சா மறவர் நாட்டுல கோட்டை கட்டிக்கவும் பல மாதா கோயிலை கட்டிக்கவும் உங்களுக்கு அனுமதி வழங்குறோம் அப்படின்னு சொன்னாரு. இதுக்கு சம்மதிச்ச போர்ச்சுகீசிய தளபதியோ அவங்களோட கப்பல் படையை அனுப்பி மறவர்கள் மேல போர் தொடுக்க உதவுனாரு. இப்படி எழுபத்தி ரெண்டு பாளையக்காரர்கள் மற்றும் போர்ச்சுகீசியர் உதவியோட மீண்டும் மறவர் நாட்டின் மீது போர் தொடுத்தாரு ராமப்பையர். இந்நிலைமையில ராமேஸ்வரத்துல இருந்த சேதுபதி மன்னர் மீது கப்பல் படையை வச்சு தாக்குதல் நடத்தினாங்க நாயக்க மன்னர்கள். ஆனாலும் இந்த போர்ல வெற்றி ரெண்டு பக்கமும் மாறி மாறி ஏற்பட்டது. இந்த நிலைமையில தான் வன்னியத்தேவனுக்கு வைசூரி அம்மை நோய் வந்தது. ஆனா அப்படி இருந்தும் பாம்பன்ல நடந்த போர்ல வன்னியத்தேவன் போரிட்டு வெற்றியும் பெறான். ஆனா நோயின் தீவிரம் அதிகமாகி இறந்து போறாரு வன்னியத்தேவன். இப்படி வன்னியத்தேவன் இறக்கிறதுக்கு முன்னாடி தன்னோட மாமனாரான சடையக்கத்தேவர் கிட்ட இனிமேலும் அவங்களை எதிர்த்து நம்மளால போரிட முடியாது, அதனால சரணடைஞ்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. மருமகன் சொன்னதை கேட்ட சடையக்கத்தேவரோ வேறு வழி இல்லாம சரணடைகிறாரு.
இப்படி இந்த போர்ல தளவாய் சேதுபதி தோல்வியுற்றதால மறவர் நாடு நாயக்கரின் ஆட்சிக்கு கீழே போனது. ஆனா அதன் பிறகு ஒரு முப்பது வருடம் கழித்து ரகுநாத கிழவன் சேதுபதி அப்படிங்கிற ஒரு தலைமையில மறவர் நாடு மீண்டும் தனி நாடானது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிடர்கள், அதாவது தெலுங்கர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்க மட்டும் தமிழ்நாட்டுக்கு வரல அப்படின்னா நீங்களாம் இன்னொரு இஸ்லாம் மதத்துக்கு மாறி இருப்பீங்க, உங்களை பாதுகாக்க தான் நாங்க வந்தோம் அப்படின்னு சொல்லி கம்பு சுத்திட்டு இருப்பாங்க. இப்படி தமிழர்களை பாதுகாக்கத்தான் அவங்க உண்மையிலே வந்திருந்தாங்க அப்படின்னா ஏன் அவங்க தமிழர்களான மறவர்கள் மீது போர் தொடுக்கணும், அவங்களை அழிக்கணும் அப்படின்னு நினைக்கணும்? ஏற்கனவே அவங்க இப்படித்தான் வட தமிழகத்தில இருந்த சம்புவரையர்களையும் அழிச்சிட்டு வந்தாங்க. எனவே தமிழ்நாட்டின் மீது படையெடுத்து வந்த விஜயநகர அரசின் நோக்கம் தமிழர்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, தமிழ்நாட்டை பிடிச்சி அவங்களை ஆட்சி பண்ணணும் அப்படிங்கறதான் அவங்களோட ஒரே நோக்கம். அதனால தான் அவங்க தமிழரோடு போரிட அந்நியரான போர்ச்சுகீசிட உதவி கேட்டாங்க. மதுரை நாயக்கர் ஆட்சி காலத்துல தான் கிறிஸ்துவ சமயம் தமிழ்நாட்டில் மிக தீவிரமா பரவியது. அதற்கு மிக முக்கிய காரணம் கடற்கரை ஓர பகுதியில டச்சுக்காரர்கள் வந்தப்பையும் போர்ச்சுகீசியர் வந்தப்பையும் ஆங்கிலேயர் வந்தப்பையும் நாயக்க மன்னர்கள் அதை பெருசா கண்டுக்கல, அவங்கள தடுக்கவும் இல்லை. அதே போல பெர்னாண்டஸ் அப்படிங்கிற போர்ச்சுகீசிய பாதிரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல மதுரையில நாயக்க மன்னர்களோட அனுமதியோட முதல் மாதா கோயிலை கட்டினாரு. அதன் பிறகு ராபர்ட் டி நொபிலி அப்படிங்கிற பாதிரியாரும் நாயக்கர் ஆட்சி காலத்துல, குறிப்பா திருமலை நாயக்கர் ஆட்சி காலத்துல தமிழகத்துக்கு வந்து நிறைய பேரை கிறிஸ்துவ மதத்துக்கு மாத்தினாரு. அதற்கு மிக முக்கிய காரணம் நாயக்கர் ஆட்சி காலத்துல இருந்த சாதிய கொடுமைகள் தான். நாயக்க மன்னர்களின் சாதிய கொடுமைக்கு ஆளான தமிழர்கள் கிறிஸ்துவ மதத்தை தழுவினாங்க. இதனால தான் நாயக்க மன்னரின் ஆட்சி காலத்தை கிறிஸ்துவ மதத்தின் பொற்காலம் அப்படின்னு குறிப்பிடுவாங்க வரலாற்று ஆய்வாளர்கள். நாங்க மட்டும் வரலன்னா தமிழர்கள் எல்லோருமே இன்னொரு இஸ்லாமியரா மாறி இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க இந்த திராவிடர்கள். ஆனா அவங்களோட ஆட்சியில தான் இங்க கிறிஸ்துவ மதம் வேறு ஊன்றியது அப்படிங்கிறத அடியோட மறைச்சிருவாங்க. அடுத்த பதிவுல நாயக்கர் ஆட்சி காலத்துல தமிழர்கள் என்னென்ன கொடுமைகளுக்கு ஆளானாங்க அப்படின்னு விரிவா பார்க்கலாம். எனவே தொடர்ந்து சங்கத்தமிழன் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.